கல் எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க அது?
இந்த பண்டிகை ஒன்று கம்பெனிக்குது.
ஆ.
அங்கே வேஸ்ட் கல் போட்டுறாங்கல்ல.
ஆமாம்.
ஏலம் எடுத்து.
ஆமாம்.
அதை வாங்கிட்டு வரேன்.
ஓ, அதை வாங்கிட்டு வந்து இங்கே வந்து இது பண்ணுறீங்க.
ஆ.
ஆ. இதுக்கு முன்னாடி அங்கே ஆந்திராவிலேருந்து கொண்டு வருவீங்களே?
ஆ, இங்கே தான், இங்கே தான்.
இல்லை, முன்னாடி வண்டி வரும் ஃபஸ்ட்டில் ஆந்திராவிலேருந்து கொண்டு வருவீங்களே?
வண்டி கவுனு. ஆ, அப்போ எடுத்தோம் தான்.
ஆ.
இப்போல்லாம் இல்லை.
ம்.
அது வெள்ளைக்கல்.
வெள்ளை கல் அது. ஆ. ம்.
இங்கே கேட்குறவங்க கல்.
இது வந்து கருங்கல்லா அது?
இது கருங்கல்.
ஆ, சைனிங்காக இருக்குது இது.
அதை இப்போ மாவு போடுறாங்க, பாலிஷ் போடுறாங்க இல்லை.
ஆ.
அது வந்து கிரேனைட்டு, இது கருங்கல்.
ஆ. இப்போ அம்மி நிறைய பேர் வாங்குறாங்களா?
அது வெளியே எடுத்துன்னு போனால் தான் முதல்ல வந்துச்சு வியாபாரம்.
ம்.
இங்கே யாரும் சரியாக வாங்குறதில்ல.
ம்.
என்னைக்கோ அது ஒன்று வருது.
ம். இது என்ன ரேட்லலாம் இருக்குது அம்மிக்கல்?
இன்னும் 900 ரூவா சொன்னாக்கா 700 ரூவா, 800 ரூவா, 750 ரூபா, 650 ரூபா அப்படி கொடுக்குறாங்க.
ம். ம். எல்லா வீட்லேயும் இப்போ மிக்ஸி கிரைண்டர் இருக்கறனால இதை யாரும் எடுக்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க.
ஆ, அது கட்டுப்படி ஆகலை. இப்போ எடுத்தாந்து இந்த உளி வடித்து
ஆ.
அங்கேருந்து எடுத்தாடுறதுக்குதா, அப்புறம் இதை அடுப்பு கறி வாங்கி உளி வடிக்கணுமா, அது கட்டுப்படி ஆகலை.
ம். ம்.
எங்கள் ஆளுங்க எங்கே சில பேர் வேலைக்கு போகிறாங்க.
ம். அந்த தொழிலெலாம் இப்போ விட்டாங்க.
ஆ, சில பேர் விட்டாங்க.
ஆ.
சில பேர் காசு இருந்தாக்கா எதனா வாங்கி போட்டு விற்கிறாங்க.
ம். ம். ம்.
நம்மளால எதுவும் முடியல. மூளை பையன் பேசி வராது.
ம். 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 சின்ன வயசுலேருந்தே இது பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆ.
ம். இப்போ பொங்கலுக்கு எதுவும் ஓடாதா?
பொங்கலுக்கெல்லாம் அது முன்ன அது போனது.
ம்.
அதெல்லாம் 10 15 வருஷம் முன்ன.
சார் எல்லாம் கிரைண்டர் ஆகிப்போச்சு. இதெல்லாம் யார் இப்போ இது பண்ணிக்கிறான்?
என்னைக்காவது ஒரு நாள் வரும் வியாபாரம்.
ம்.
எல்லாம் பாரு, ஃப்ரீ கொடுத்த கவர்மெண்ட்டில்.
எல்லாம் தான் இது இப்போ
ஆ,
மிக்ஸி கிரைண்டரு எல்லாம் வந்துருச்சு.
எல்லாம் வந்துச்சு.
ம்.
யாராவது தெரிஞ்சவங்க தான் வாங்குறாங்க. இது யாரோ ஒரு ஆள்.
ம்.
தெருவு மேலே எடுத்து போனால் பைக்கில் ஒரு 2 கல் வச்சு எடுத்து போனாக்கா யாரோ இல்லாத பட்டவங்க வாங்கிக்கிறாங்க.
ம். ம். ம்.
சாப்பிட்டியா?